ஓம் ஸ்ரீ சத்குருவே நமோ நமகா. நமது வாத்தியார் சத்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்த எத்தனையோ வித ஆன்மீக ரகசியங்களிலே அந்தந்த நாள், அந்தந்த மாதம், அந்தந்த கிழமை அவைகளுக்கு என்னென்ன பூஜை முறைகள், தான முறைகள், தர்ம முறைகள் செய்ய வேண்டும், வாழ்க்கையில் எப்படி சந்தோஷமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும், குதூகலமாக வாழ்வதற்கு பல எளிமையான நல்ல அர்த்தமுள்ள விஷயங்களை கொட்டி கொடுத்திருக்கிறார். அப்படி உள்ளவைதான் இந்த மாதத்திலே, குரோதி வருஷத்திலே, மாசி மாதத்திலே வருகின்ற மகா சிவராத்திரியிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லோரும் நினைக்கின்றோம் இதையே செய்து கொண்டிருக்க வேண்டும், நமக்கு என்ன கவலை இருக்குது, நமக்கு என்ன இப்போ பிரச்சனை, எல்லாம் தான் நல்லா இருக்குமே, எல்லோரும் நினைப்பது வாஸ்தவம். ஆனால் ஒரு தொற்று நோய் வந்து உலகையே ஆட்டும் பொழுது எப்படிப்பட்ட தைரியம் உள்ளவர்கள் கூட ஆடிவிட்டார்கள். அதே காலத்திலே ஒரு 100 வருடத்திற்கு முன்பாக வாத்தியார் சொன்னது, கொத்து கொத்தாக இந்த பிளேக் என்று சொல்வார்களே, அப்படி ஒரு நோயானது பரவி மனித குலம் படாத பாடுபட்டு கொத்து கொத்தாக இறந்து மிகவும் வேதனைக்கு ஆளானார்கள். அப்பொழுது என்னாச்சு? அவர்கள் சேர்த்து வைத்த சொத்து, முதலீடுகள், சொத்து பத்து, நிலம், வீடு, வாசல் எல்லாவற்றையும் என்ன செய்தார்கள்? எடுத்து செல்ல முடியவில்லை. அதுபோல இந்த காலச்சக்கரமானது நன்றாக மேலே ஏறிக்கொண்டிருக்கும். அது விரைவாக 1க்கு 3 பங்கு 4 பங்கு வேகத்திலே கீழே இறங்கிவிடும். இது நிறைய பார்க்குறோம். சொல்லுவாங்க சில பேர், இத்தனை வருடம் வாழ்ந்த தலைமுறை குடும்பங்கள் இப்பொழுது மிகவும் வருத்தத்துக்குரிய நிலையிலே கையேந்தும் நிலையில் இருக்கின்ற ஒரு சில குடும்பங்கள் எல்லாம் இருக்கின்றது. எல்லாம் ஏனென்றால் அவருடைய புண்ணியத்தை தொடர்ந்து, தர்மத்தை, தானத்தை தொடர்ந்து செய்யாமல் விட்டதனால், பெரியவர்கள் சொல்லி காட்டியதை மறந்ததனால் வந்த கர்ம வினையை சுற்றி சுழற்றி புயல் காற்று போல வீசுகிறது. இப்பொழுது எல்லோருக்கும் அநேகமாக சௌக்கியமாக இருக்கின்றீர்கள் தெரியும், ஒன்றும் வறுமை கிடையாது. ஆனால் மனமில்லை, போரும் இப்போதைக்கு போகிறோம், நமக்கு தேவைன்னா அந்த நேரத்தில் பார்த்துப்போம். அப்படி இருந்து விட்டால் ஏதோ வாத்தியார் சொன்னதை எடுத்து சொல்கின்ற ஒரு சில முக்கியமான அடியார்கள் இதை விடக்கூடாது என்கின்ற வைராக்கியத்திலே செய்து கொண்டிருப்பதனால்தான் நமக்கு இந்த சக்கரமான கொஞ்சமான ஓடுது. இல்லை என்றால் இதை பார்க்கத்தான் போகிறோம். மிக விரைவிலே சில சோதனைகள், பயம் கலந்த வாழ்க்கை, இப்படி எல்லாம் வரத்தான் போகின்றது. ஆனால் அவைகளிலிருந்து நம்மை தற்காத்து கொள்வதுடன் பிறருக்கும் உதவி செய்வதற்கு நமக்கு எல்லா விதமான பாதுகாப்பு, நமக்கு கையிருப்பு, நமக்கு தாராள மனசு, தர்ம மனசு கொடுக்கணுங்கிற எண்ணம் இவைகள்லாம் வருமா என்றால் இப்பொழுதே தயாராக வேண்டும். இளைய தலைமுறைகள் அவர்கள் படப்போகின்ற வேதனை சொல்லியும் ஆளாதது. ஏனென்றால் பெரியவர்கள் சொல்லி கொடுப்பது இல்லை. நான் எல்லோரையும் சொல்லவில்லை, அதில் விதிவிலக்கு இருக்கிறது. எத்தனையோ பேர் சொல்லிக் கொடுக்கின்றார்கள், இப்பொழுதே சரிப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அப்படி இல்லாதவர்களுடைய நிலைமைக்கு பின்னாடி என்ன நடக்கும் என்று பெரியவர்கள் சொன்னதை கேட்காமலோ பெரியவர்களே சொல்லிக் கொடுக்காமல் இருப்பதும் பல இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. இருக்கட்டும், இந்த மகா சிவராத்திரியிலே எல்லா ஆலயங்களிலும் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுகின்றார். அதாவது பகலிலே கிடைக்கின்ற புண்ணியத்தை விட ஒரே இரவிலே 12 மாத சிவராத்திரியினுடைய முழு பலனையும் சேர்த்து அற்புதமாக அளிக்கின்ற 274 சிவலிங்கங்கள் ஒரு இடத்திலே, ஒரே ஆலயத்திலே, சிவாலயத்திலே இருக்கிறது என்றால், திருவையாறு அருகிலே கிழக்கே வீரசேகரன் பேட்டையில் உள்ள 274 சிவலிங்கத்திற்கு அபிஷேகங்கள், பசுனை அபிஷேகம், பாலபிஷேகம், பல திரவிய அபிஷேகங்களை செய்து, அதுபோல் பல சிவாலயங்களிலே, ஒரு கிராமத்திலே பல சிவாலயங்கள் இருக்கும், ஒரு ஊரில் பல சிவாலயங்கள் இருக்கும், அருகிலோ தூரத்திலோ பிரசித்தி பெற்ற வெளியில் கொண்டு வராத எத்தனையோ சிவாலயங்களுக்கு நீங்கள் அபிஷேக ஆராதனை செய்யும் பொழுது இதையும் சேர்த்து செய்தால் பலவிதமான கர்ம வினைகளை கழித்து அற்புதமான வாழ்க்கையை கொடுக்கும். அந்த முறைதான் ஸ்ரீ ரத்ன கம்பளம் பூஜை. மகா சிவராத்திரி அன்னைக்கு மூன்றாம் காலத்தில் அனைத்து அபிஷேகங்களும் நிறைவடைந்த பிறகு உருக்கிய பசுனையில் அப்படியே இந்த ரத்ன கம்பளத்தை தோய்த்து அப்படியே எடுத்து ஸ்ரீ சிவபெருமானுக்கு சிவலிங்கத்திற்கு சாத்த வேண்டும். மேலும் நான்காம் காலம் தொடக்கத்தின் போது அந்த ரத்ன கம்பளத்தை ஸ்ரீ சிவலிங்க திருமேனியிலிருந்து எடுத்து பின் சிவலிங்கத்திற்கு வெது வெதுப்பான நீரிலே சுவாமியை அபிஷேகம் செய்ய வேண்டும். Warm water. பின்னர் மற்ற அபிஷேகங்களை நீங்கள் செய்து தொடரலாம். இப்படி அனைத்து சிவாலயங்களிலும் மகா சிவராத்திரி அன்று பாரம்பரியமாக காலங்காலமாக தொன்று தொட்டு நடந்து வந்த பூஜை காலப்போக்கிலே பலரால் அலட்சியப்படுத்தப்பட்டு மறக்கப்பட்டது. அடியார்கள் அனைவரும் தங்கள் அருகில் உள்ள சிவாலயங்களிலே பூஜையை நினைவுபடுத்தி கொண்டு மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வருமாறு நமது வாத்தியார் சொல்லியுள்ளார். ரத்தன கம்பளம் மற்றும் சிவராத்திரி தீபத்தில் ஏற்ற வேண்டிய அற்புதமான தூப முடிச்சு கிடைக்கும் இடம் எழுதி கொள்ளுங்கள். ஃப்ளாட் நம்பர் 1, புது எண் 122, நியூ நம்பர் 122, மந்தவெளி தெரு, மந்தவெளி ஸ்ட்ரீட், மந்தவெளி, சென்னை 600028. கைபேசி செல்போன் எண் 8072692476. மீண்டும் 8072692476. மற்றும் ஸ்ரீரங்கம் எண் 9488765604. மீண்டும் 9488765604. திரு வெங்கடகிருஷ்ணன் ஐயாவை கான்டாக்ட் பண்ணி இதை உடனடியாக பெற்று மகா சிவராத்திரிக்கு தயாராகுங்கள். ஒவ்வொருவரும் குறைந்தது 12 பஞ்சாங்கமாவது வாங்கி இந்த சிவராத்திரியின் போது வருகின்ற பக்தர்களுக்கு, வேத விற்பனர்களுக்கு, ஆலய குருக்கள் மற்றும் பூசாரிகள், பட்டாச்சாரிகளுக்கு, வேத பாடசாலை இருக்கின்ற ஊருக்கெல்லாம் தானம் கொடுப்பதற்கு தேவையானவர்கள் வாங்கி தானம் கொடுக்கலாம். முடியவில்லை, நீங்கள் வாங்கி கொடுத்தால் நாங்கள் கண்டிப்பாக செய்கின்றோம் என்றால் நீங்கள் எத்தனை பேர் எத்தனை இடங்களுக்கு கொடுக்க போகின்றீர்கள் என்கின்ற முழு விபரத்தை கொடுத்தால் உங்களுக்கு 25, 50 இந்த அளவிலே 100 கூட கொடுப்போம். ஆனால் அது அவரவர்களுக்கு சரியாக போய் சேர வேண்டும். இந்த பஞ்சாங்க தானம் இந்த குரோதி வருஷத்திலே செய்வதனால் கிட்டும் பலன்களை சித்திரை மாதம் உங்களுக்கு சொல்லப்படும். ஏனென்றால் பலவிதமான தொந்தரவு, இடைஞ்சல், வியாதி இவைகளுடன் கிரக சஞ்சாரமானது நீடித்து கொண்டே இருக்கின்றது. அவைகளுக்கு இந்த பஞ்சாங்க தானம் முன்கூட்டியே உதவியாக உங்களுக்கு இருக்கும். ஏதோ பஞ்சாங்கம் இதோ நம்ம தான் வாசிக்கிறோம், இதெல்லாம் யார் சார் வாசிக்கிறது, நீங்கள் தான் சொல்கிறீங்களே அப்படின்னு. இப்பொழுது வேத விற்பனர்கள், புரோகிதர்கள்லாம் கூட கொஞ்சம் நன்றாக சொல்லுகின்றார்கள். சில ஜோதிடர்கள் திதி, வாரம், யோகம், கரணம், நட்சத்திரம் சொல்கின்றார்கள். இன்னும் பல பேருக்கு அது பழக்கம் பயிற்சி ஆகவில்லை. ஏன்? ஒரு குருவிடம் கற்று தேர்ந்து பயிற்சி பெற்று தினமும் எழுதி எழுதி வருகின்ற நிலை இல்லை. இப்பொழுது பாடசாலையிலே, வேத பாடசாலையிலே பார்த்தால் குழந்தைகள் தினமும் திதி என்ன திதி, என்ன கிழமை, என்ன யோகம், என்ன கரணம், என்ன நட்சத்திரம், வளர்ப்பிறையா தேய்பிறையா என்று எழுதுவார்கள். ஆனால் ஜோதிடர் ஆலயத்திலே அவர்கள் ஆபீஸ் அலுவலகத்திலே இதை கூட குறிப்பது இல்லை என்பது வேதனைக்குரியது. வருகின்றவர்கள் அதை பார்த்தாவது தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வளர்ப்பிறை தேய்பிறை இதை அதெல்லாம் செய்வதே இல்லை. எடுத்தோம் கவுத்தோன்னு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நிறைய கோயிலை பற்றி சொல்கின்றார்கள், வியாக்கியானம் செய்கின்றார்கள். ஆனால் இந்த ஜோதிடத்தில் கடலினுடைய சமுத்திரத்தினுடைய ஆழத்தை கண்டுவிடலாம். ஒரு நிமிஷத்தில் ஒருத்தனுடைய கதையை அவ்வளவு சீக்கிரம் எளிமையாக மாற்ற முடியாது. அப்படி மாற்றுகின்ற தபோ வலிமை ஒரு சத்குரு அருகில் இருந்தால் மட்டும் ஏதோ ஒருவருக்கு ஏதோ சொல்லுவோமே அப்படியே கிளிக் ஆகின்றது, அவ்வளோதான். மறுதடவை அங்கே போனீங்கன்னா ஒன்றும் சரக்கு இருக்காது. ஆகினால ஒருத்தருக்கு ஒரே காலத்திலே லக்னத்திலிருந்து சந்திரனிலிருந்து சூரியனிலிருந்து தசைகள், தசாபுக்தி, அந்தரபுக்தி, சூக்ஷ்ம புக்தி, அந்தரந்தராத புக்தி, மூன்று விதமான திசைகள் நடக்கின்றது. அதெல்லாம் ஜாதகம் குறிக்கிறதெல்லாம் செய்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் இன்னும் விரிவாக செய்ய வேண்டும். ஆனால் மக்களுக்கும் பொறுமை இல்லை. மூணே கேள்வி இத்தனை ரூபா, ஆறே கேள்வி இத்தனை ரூபா, 8 பொருத்தம் 10 பொருத்தம் இவ்வளோ ரூபா, இப்படி ஓடுகின்ற ஒரு அவல நிலையிலே வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் கடுமையான தோஷத்தையும் பாவத்தையும் திருப்பி தரும் ஜோதிடர்கள் தன்னுடைய பூஜை புனஸ்காரங்கள் செய்து தான தர்மங்கள் செய்யும் பொழுதுதான் அவர்களையும் காத்து கொள்ள முடியும். அநேகமான ஜோதிடர்களுடைய வீட்டிலே பார்த்தால் ஏதோ ஒரு மனக்கோளாறு, மன நிம்மதியே இல்லாமல் இருக்கின்றார்கள். அது அவர்களுக்குத்தான் தெரியும். அதாவது ஒவ்வொரு கிரகத்தை பற்றி சொல்லும் பொழுது நாம் பல முறை அந்த கிரகத்தை பற்றி மந்திரங்கள் ஜெபித்து தர்ப்பணங்கள் கொடுத்து வந்தால்தான் அந்த பலன்கள் அதாவது நீடித்து நிற்கும். கையிலே இருந்தால்தான் அகப்பையிலே வரும். அதே போல செய்து வைத்திருந்த பூஜைகள் எந்த காலத்தில் நிரந்தர வைப்பு தொகை போல இருக்க வேண்டும். அருள் உலகத்தில் நாம் படித்த இந்த படிப்பெல்லாம் ஒரு சாதாரணமாக ப்ரீகேஜி யூகேஜி கூட ஒத்துக்க மாட்டேன். இந்த 16 பட்டம் வாங்கினவர்களெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த பட்டமெல்லாம் இந்த இடத்திலேயே வைத்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு புறப்படும் போது எப்படி புறப்பட வேண்டும் என்பதுதான் சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நமது வாத்தியாரை பற்றி சில இடங்களிலே சிலர் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள், வரவேற்கத்தக்கது. ஆனாலும் இன்னும் நல்ல விரிவாக அவர்களுக்கு நமது வாத்தியாருடைய எல்லா கதையும் சொல்ல வேண்டும். ஏன்னால் பல கோடி மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், முமூர்ச்சிகள் இவர்களை நமக்கு தெளிவாக எடுத்து சொன்ன ஒரே மகான் நமது வாத்தியார். நம்ம 18 சித்தர்களை வைத்துக்கொண்டு இதுதான் பெரியவர்கள்னு நிறுத்தோம். 18 லட்சம் கோடி, 18 லட்சம் கோடி இன்ட்டு 18 லட்சம் அப்படியே சொல்லி கொண்டே போவார். இப்படி சர்க்குரு வெங்கட்ராம சுவாமிகள் காணாத பார்க்காத யாருமே இந்த பூலோகத்தில் கிடையாது, எந்த லோகத்திலும் கிடையாது என்பது பலருக்கும் தெரியாது. அதனால் எதுவும் கண்ணால் கண்டு அதை அனுபவித்து சட்டே நேரத்தில் அதை மறந்து விடுகின்ற ஒரு நல்ல குணமும் மனிதர்களுக்கு இருக்கின்றது. இந்த மகா சிவராத்திரியை இப்படி நீங்கள் கொண்டாடினால் அதனுடைய இரவு நேர பொழுதுக்கு நாம் செய்யாமல் விடுபட்ட பல கோடி பூஜைகளை ஆற்றிய பலன்கள் வந்து சேரும் என்பது சத்தியமான வாக்கு. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாலா அருணாச்சலா.